ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொண்டு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் மனிதனாக பிறந்தார். நிறைய கிறிஸ்துமஸ் செய்திகள் நீங்க கேட்டுக்கிட்டே இருப்பீங்க இந்த இந்த மாதம் முழுவதும். இது ஏன் அடிக்கடி இதை பேசுகிறோம்? நாம் பெற்றிருக்கிற மிகப்பெரிய சந்தோஷம் ரட்சிப்பு. அதை திரும்ப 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 நம்ம எவ்வளவு சொன்னாலும், நம்ம வாழ்நாள் முழுவதும் ஆண்டவருக்கு நன்றி சொன்னாலும் அது போதாது. ஆண்டவர் நமக்காக மகிமையின் அந்த ஸ்தானத்தை விட்டு அடிமை ரூபம் எடுத்து இந்த உலகத்திலே மனிதனாய் வந்தார். வேதத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம். லூக்கா ரெண்டாம் அதிகாரம் அஹ் பன்னிரெண்டாம் வசனத்துல நீங்க போடப்பட்டிருக்கிறது, பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையிலே கிடத்திருக்க காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். மாட்டு கொட்டகையிலே பிள்ளையை துணியிலே சுற்றி முன்னணையிலே வைத்திருப்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம். இன்றைக்கு நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளக்கூடிய காரியம், ஆண்டவர் பிறந்த இடம் மாட்டுக்கொட்டகை. ஏன் இந்த இடத்தை சூஸ் பண்ணார்? வேற ஏதாவது இடத்தை செலக்ட் பண்ணிருக்கலாமே. முதல் காரியம், ஏன் இந்த இடத்தை ஆண்டவர் அந்த இடத்தை தேர்ந்தெடுத்தார் அப்படின்னா, இந்த உலகத்துல எல்லா மனிதர்களும் எங்க வேணாலும் போக முடியும். ஆனா எளிதாய் போக வேண்டிய இடம் மாட்டுக்கொட்டகை, யார் வேணாலும் போகலாம். அவர் ராஜா வீட்டுல பிறந்திருக்கலாம், இல்ல ஒரு அரண்மனைக்குள்ள பக்கத்துல பிறந்திருக்கலாம், இல்ல ஒரு ஒரு வீட்டுல பிறந்திருந்தா அங்க எல்லாரும் போய் பார்க்க போக முடியாது. ஆனால் ஆண்டவர் அது ஒரு ஒரு காரியத்தை சொல்றார். மாட்டுக்கொட்டகை ஏழ்மையின் ரூம், ஏழையான மாட்டுக்கொட்டகையில முன்னணியில தான் இடம், உள்ள கூட இடம் கிடையாது. அப்படின்னா தன்னை தாழ்த்தினார் என்பதற்கான அடையாளம். அவர் எல்லோரும் பார்க்க போக முடியும், யாருனாலும் ஆண்டவராக இயேசுவை பார்க்க முடியும். அதனாலதான் அவர் அந்த மாட்டுக்கொட்டையில முன்னணியில பிறந்தார். அப்ப இதுல இருந்து ஆண்டவர் என்ன வெளிப்படுத்துறார்? நான் எல்லாருக்குமான தெய்வம். ஆண்டவராக இயேசுவை பார்ப்பதற்கு எந்த தடையும் கிடையாது, யார் வேணாலும் பார்க்கலாம். இப்போ அரண்மனையில பிறந்தா பெரிய பெரிய அதிகாரிகள் தான் பார்க்க போக முடியும். ஆனா மாட்டுக்கொட்டையில பிறந்தா யாருன்னு வேணாலும் வந்து பார்க்கலாம்ல. ராஜா முத கொண்டு பெரிய ஆட்கள் முதற்கொண்டு வந்து பார்க்கலாம். ஆண்டவர் அதனால்தான் மாட்டுக்கொட்டையில பிறந்தார். சரி, இதனுடைய வரலாற்று பின்னணியில நம்ம வேற இதுல பார்க்கலாம். இன்றைக்கு நாம் இந்த கிறிஸ்துமஸ்க்கு என்ன செய்தி தெரியுமா? இயேசு எங்க பிறந்தாரோ அவர் பிறந்த இடம் இப்பொழுது, அன்று அது மாட்டுக்கொட்டகை, இன்று அது மிகப்பெரிய தேவாலயம். உலகமே எப்பொழுதும் அந்த தேவாலயத்தை குறித்து பேசப்படுகிறது. எருசலேமில் இருக்கிற தேவாலயம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த மாட்டுக்கொட்டகை இருக்கிற இந்த இடத்துல கட்டப்பட்ட தேவாலயம். அவர் பிறந்த இடத்திற்கென்று நிறைய வரலாற்று பின்னணியம் இருக்கிறது, வரலாற்று பின்னணியம் இருக்கிறது, தீர்க்க தரிசனங்கள் இருக்கிறது. ஆண்டவர் பிறந்த அந்த இடத்தை கர்த்தர் எவ்வளவு மகிமைப்படுத்தி இருக்கிறார் என்பதை இப்போது கூட நம்ம பார்க்கலாம், எல்லா காலகட்டத்திலும் பார்க்கலாம். ஆண்டவர் பிறந்த இடத்துல பெரிய தேவாலயம் கட்டியிருக்கிறார்கள். அந்த தேவாலயம் தான் எருசலேம் தேவாலயம். அப்போ ஒன்று ஒரு செய்தி நமக்கு தெரியுது. என்ன தெரியுது? இயேசு கிறிஸ்து எங்கு பிறந்தார், எங்கெல்லாம் பிறக்கிறாரோ, அப்படி என்றால் யாருடைய உள்ளத்தெல்லாம் பிறக்கிறாரோ அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ். உங்க கிறிஸ்துமஸ் இரு டிசம்பர் இருபத்தஞ்சு எல்லோரும் கொண்டாடுகிறோம். ஆனால் உங்களுடைய உண்மையான கிறிஸ்துமஸ் எது தெரியுமா? என்னைக்கு இயேசு உங்க உள்ளத்துல பிறந்தார், அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ். ரெண்டாவது, சாக்கடை போன்ற பாவம் நிறைந்த மோசமான எண்ணங்கள் கொண்ட நாற்றம் எடுக்கிற நம்முடைய இருதயமாகிய அந்த இருதயத்துல இயேசு வந்து பிறந்ததுனால எப்படி அந்த மாட்டு கொட்டகை இன்றைக்கு மிகப்பெரிய ஆலயமாய் தேவாலயமாய் எல்லோரும் பார்த்து பிரமிக்கத்தக்க தேவாலயமாய் இருக்கிறதோ, அப்படி ஆண்டவர் உங்களை மாட்டுக்கொட்டகை என்ற அந்த இடத்திலிருந்து இயேசு பிறக்கும் பொழுது இயேசு உங்களுடைய பிறந்திருப்பார்னா குடிசையிலிருந்து கோபுரத்திற்கு மாற்றக்கூடிய தெய்வம் ஆண்டவராகிய இயேசு ஒருவரே. ஹல்லேலூயா. அப்படின்னா கோபுரத்துல கொண்டு வைப்பாரா? அப்படி சொல்லல. நம்முடைய வாழ்க்கையை அந்த அளவுக்கு ஆசீர்வாதமாக மாற்றம் உள்ளதாக, நாற்றத்திலிருந்து நல்ல நறுமணம் வீசுகிற வாழ்க்கையாக, எளிமையில ஏழ்மையில நெருக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட புறந்தள்ளப்பட்ட நிலைமையிலிருந்து அங்கீகரிக்கப்பட்ட ஆசீர்வதிக்கப்பட்ட எல்லோரிடத்திலும் தேவ தயவு பெற்ற ஒரு வாழ்க்கையாக கர்த்தர் மாற்றுவார். அதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பின் மகிமை. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாய் போனார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து எல்லோரையும் மீட்டெடுக்கத்தான் இந்த உலகத்தில் வந்தார். அப்ப இயேசு உங்க உள்ளத்துல பிறப்பாருன்னா நீங்கள் நீங்கள் கொட்டகையாகவோ இல்ல சாதாரணமாக இருக்க போறதில்லை. உங்க வாழ்க்கை கர்த்தர் ஆவிக்குரிய ரீதியிலும் உலக பிரகாரமான ரீதியிலும் உங்களை ஆசீர்வதிப்பது நிச்சயம். குடிசையிலிருந்து கோபுரத்திற்கு உயர்த்துகிற தேவன். அப்படி என்றால் கோபுரம் என்கிற அடையாளம் எதற்கு சொல்லணும்னா, அங்க என்னெல்லாம் வசதிகள் என்னென்ன ஆசீர்வாதம் இருக்குமோ அப்படிப்பட்ட மன நிறைவை தருகிற ஒரு வாழ்க்கை கர்த்தர் தருவார். அதனால இந்த கிறிஸ்துமஸ்ல இயேசு உங்க உள்ளத்தில் பிறந்திருக்கிறார் என்பது உண்மை. அந்த இயேசு நம்ம உள்ளத்துல பிறந்ததுனால நம்முடைய பழைய மனிதன் ஒளிந்து எல்லாம் புதிதாயின. இந்த கிறிஸ்துமஸ் இன்னொரு படி கர்த்தர் உங்களை உயர்த்துகிற, ஆவியிலும் ஆத்மாவிலும் சரீரத்திலும் உயர்த்துகிற கிறிஸ்துமஸ் நாட்களாய் இருக்கட்டும். கர்த்தர் உள்ளே பிறந்ததினாலே நாம் புத்துயிர் பெற்றிருக்கிறோம், புது மனிதனாய் மாறி இருக்கிறோம். இதை உலகுக்கு அறிவிப்போம். ஆசீர்வாதமான தேவனுடைய அந்த சகல பரலோக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு அவருக்கு சாட்சியாக வாழ்வோம். God bless you. கர்த்தர் உங்களை இந்த ஆண்டு மேலும் ஒருபடி உயர்த்துவாராக. God bless you. Happy Christmas to all to see this video.